முதல் முதல் கடைக்குள்ள வந்திருக்கோம். போன முறை போய் எப்படி கிடந்தோம்,
சும்மா உடுப்பு வந்து உடுப்பு போட்டு மாதிரி போட்டு கூட இருக்கு.
இது ஃபுல்லாக ஓட்ட ஓட்டையாக கிடந்து வெறும் பெயிண்ட்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. இப்போதான் ஏன் ஏசி காணும் தானே போனது தானே ஏசி வழிதான் கிடக்கும்.
ஆ ஓ
ஆனால் அடிக்கிற சட்டப்படிக்கிற கடை இப்போ கமரால வாங்கிக்கிறேன் வியூ தெரியல. உன் வீட்டில் இருந்து இப்போ பார்த்துட்டு நான் கிளியர் நடக்க போகுது. அப்புறம் இங்கே கதை கதை வச்சு ஒடிஞ்ச போய் வேறு போல பொம்மி கொண்டு வைக்கிறாரு. ஆனால் இது நாங்கள் நினைச்ச மாதிரி வந்துருக்கு என்னடா என்ன அந்த பிளான் போட்டு அந்த ஸ்டைலில் வந்திருக்கு.
ஸோ செய்தது செய்தது நாங்கள் தான் 2 மாதம்.
ரெண்டு ரூம் போட்டு சும்மா லைவ்ல கடத்தி கொண்டு இருந்தோம்.
வணக்கம் சொல்லு கதை.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஓ இன்றைக்கு பார்த்து
வணக்கம்.
ஆர்டிஸ்ட் நல்லா தெரியாது, வீடியோ எடுக்கிறோம், ஆர்டி ஒன்றில் ஓடுவோம். இப்போ என்னன்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் சகோதரங்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருந்தாங்க. எங்களோட கடையை பார்த்து நாங்கள் வடிவா இருக்குதாம். ஆனால் கொஞ்சம் உடுப்பு குறைஞ்சு போட்டு, ஆனால் ஸ்டொக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்ன பார்சல் பார்சலாக கிட்டத்தட்ட 20 பார்சல் இருக்குது. அவ்வளோ முடிச்சு போட்டால் கடன் நிரம்பி போடும்.
ஆனால் திருகோணமலை கதைக்கு இல்லாமல் கிடையாது.
இப்போ
நான் திருகோணமலை பெரிய பாசம். ஆனால் எனக்கு நீங்கள் எல்லாருக்கும் அப்படி பிஸ்னஸ் செய்ய வந்தால் எல்லாம் ஏற்றுக்கொண்டு போல நல்லா
எல்லாம் இந்த பேரு காட்டி தான்
கடைக்குள்ள இப்போ முதலாளி என்றதை எப்படி இருக்கணும் என்ற ஒரு விஷயத்தை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. பபிஸ்டன் பார்க்கணும், அடுத்த கட்டத்துக்கான வழிக்கணும். நல்ல சூட்டனாப்பா.
ரேட்டு தூக்க தேவையில்லை போட்டு என்ன
ஆனால் நீங்கள் செய்கிற விஷயங்கள் வெளியில சொல்லி போட்டு இந்த அடுத்த கிழமையில அடுத்த கிழமையிலேருந்து திருந்த இந்த சாரி நாளையிலேருந்து திருந்த வேணும்.
நாங்க வெள்ளை அருமையா இருக்கு வெள்ளை ஷர்ட்டு. என்னது?
அந்த வேலையை சில வேலைகள் திருந்தாடி நீ ஓகே என்ன ஓகே டிபார்ட்மெண்ட் என்ன செய்வேன்?
நான் ஓகே. ஓ இன்றைக்கு வந்து நான் அந்த வேலையை செஞ்சுட்டேன். உங்களும் முன்னுக்கு செஞ்சேன் செஞ்சேன கிடக்காங்க கிடக்குன்ற.
முக்கியமான வேலை செய்திருக்க மாட்டார், செய்யறதுக்கு இல்லையே.
என்ன முக்கியமான வேலை அப்படி
எட்டிய கடத்தை எடுத்து முடியும்
இல்லை இல்லை வந்து அது என்ன
தோச்சு போட மற்ற நீயே விட்டா சொல்லி வேண்டாம் கொடுத்தோம். ஒரு பெண் எனக்கு பசிக்கு இருந்தா
சங்காலையில இப்படி இருக்காரு அங்கதான்
எங்க போகணும்? அம்மாஜி தானே டைமுக்கு பூட்டி இருக்க மாட்டா. இப்ப ஓடுறேன் எனக்கு அம்மாஜி
பெட்ரோல் முடியுது காருக்கு. கார் பிரேக் சீட் பெல்ட் போடணுமா?
முடியாது. சீட் பெல்ட் போடாம இருக்கிறீங்க நீங்கள்.
கார் பிரேக் போடுறதுன்னு தெரியல, எனக்கு இல்லை தெரியல.
கேமரா போட்டா போடல. இப்ப
கார் பிரேக் கூட ஓடி தெரிஞ்சிருக்கிறேன் போல. நான் பிரேக் கரண்ட் வழி போடாச்சு.
யாருக்கு கை காட்டுறேன்.
காட்டுக்குள்ள இது கொண்டு அந்த தட்டி விட்டு
சரி என்ன நாங்கள் இப்ப இன்றைக்கு
வட்டி படாப்பா திருகோணமலை வட்டி வட்டி வண்டா வட்டி வேற லெவல் வட்டி.
இப்படித்தான் எங்களை மடியா இருந்த கொஞ்ச நாளைக்கு இப்ப இது பாழாகி போட்டுது.
ஒரு 10 நாள் கழிக்க சரி ஆகிறது.
வெளிநாடு மாதிரி வாட்டி வடாப்பா திருகோணமலை அழகு
அது கொஞ்ச நாளைக்கு வடிவா இருக்க மாட்டாப்பா, புதுசு தானே.
இல்லை. திருகோணமலை உண்மையிலேயே அழகுதான், எல்லாருமே சொல்லுவாங்க.
வடிவுதான் இல்ல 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 நானா என்னன்னு சொல்றது, ஒரு 10-15 நாள் பிறகு தான்
வடிவிலன்னு சொல்லல. இப்ப நான் நீ ஒரு பின்னர் டைம் எல்லாம் அந்த இடத்துல போயிருந்தா வேற லெவல்ல இருக்கும் காலமே.
அது என்ன விஷயம்ன்றாலும் பார்த்து பார்த்தா புளிக்கும் தான். பட் அதுக்காக வேண்டி வடிவு வடிவு
முந்தைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாரினாங்க என்ன
டூர் வாரது.
திருகோணம் தான் எங்களுக்கு டூர் புதார்.
ஒன்னுட்டான போய் நம்மள
பார்த்து நீ எப்படி இடம்
சமயிடம் ஆக்கள் எல்லாம் சட்டப்படி இரவுல எல்லாம் கண்டு கதைக்கணும். அப்படி எந்த வீடியோ காண பார்க்கிறோம்டா தெரியுமா?
அப்படி ஒரு ஆள் வந்து காய்ச்சி நீ ஆட்டாப்பா விஞ்ஞானம் வந்து அடிக்கணும் யோசிச்சிருப்பேன். மோட்டர் சைக்கிள் வந்து அடிக்கல என்ன.
ரெண்டு மூணு நேற்று காய்ச்சி வரணும். ஆனா அந்த நான் திருவண்ணாமலை பார்க்கணும்னு யோசிக்கிறேன்.
ஆனா அந்த காரை பொறுத்த வரைக்கும் சரியான கவனமா இருக்கணும். என்ன சின்ன முட்டு முட்டுனாலே கீறுதானே என்ன.
உடை உடை இந்த இந்த கிடங்கள் கிடங்கள் நீங்க திருப்பி உங்களுக்கு கீழே என்ன நடக்குன்னு தெரியாதானே திருப்பி அந்த கிடங்கு.
மற்றது திருகோணமலையில ஒரு குறை ஒன்று இருக்குது. ரெண்டு மூணு சிக்னல் சந்தியை போட சொல்லுவாங்க. இல்லடா சிக்னலே இல்லை திருகோணமலையில.
ஏன் சிக்னல்
சிக்னல் நார்மலா நாங்க ஒரு பின்னர் டைம் வந்தான்னு சொன்னா சிக்னல்டா ஒரு கட்டம் நின்று ரெண்டு பேரும்
சொர்க்கமடாப்பா நடந்து வரணும்டாப்பா.
இல்ல நீ சொல் சொர்க்கம் சரியில்லாப்பா. ஒரு டைமுக்கு வீட்டுக்கு வாகனம் வர நிக்கவே இடம் இல்ல, வந்து கொண்டே இருக்கும். திரும்பவும் ஏதாவது எங்கேயா சிக்னல் சந்தை கொண்டு இருந்தேன்னு சொன்னா அது சிக்னல்
அது டவுன் அண்டா இப்பயும் டிராஃபிக்காக தான் இருக்கு.
இல்ல இல்ல சிக்னல் சந்தை இருந்தா சமாளிக்கலாம் என்ன.
வெயில் சிக்னல் இருந்தா நான் போயிடுவேன்.
இல்ல இல்ல அரைவாசி போ அரைவாசி நிக்க அது ஒரு இடைவெளி கொண்டு வரும். அதை பயன்படுத்தி அந்த இடைவெளி டைம்ல நாங்க மூவ் பண்ணி என்ன தெரியா நான் பட்டு பார்த்த இதை சொல்றேன் நான்.
அடிச்சு கதை என்ன அவரோட எங்க போறோம் நாங்க?
நீங்க நேரா போய் போங்க, பாதை சொல்லுவோம்.
போ இப்படியே போ.
அடுத்த இதெல்லாம் பிறப்பாங்க இடம் முன்னும் தொடக்கிறது என்ன ஒரு கண்ணாடி.
இந்த கடை தான்,
அந்த கண்ணாடி தொடக்க கஷ்டமா இருக்கும்.
இந்த கடை தானே முதல் பார்த்துறாங்க நாங்க.
எங்க சங்கானையில விளாட்டி விட்ட நீங்க
தொட்டு தொட்டு நேற்று இதை பண்ணி போட்டா
ரெண்டு ஈடி ரைவட்ட கண்ணாடி முன்னோக்கூடாது.
நீ நேற்று என்ன பண்ணி எனக்கு தண்டைக்கு இந்தியாவோட பாரம்பரிய உணவு பார்த்தது.
நாங்க
இது உற்பத்தி சாலை பின்னால வாகனம் வருது.
எனக்கு இந்த இடம் விளங்குது, எந்த பக்கம் போறோம் எந்த பக்கம் போறோம்.
நீங்க நேரா போங்க.
நீரை போவேன் நாங்க நல்ல கடையா
நாங்க நல்ல கடை, அதாவது ஆர்கானிக் ஃபுட்ஸ்.
இங்கே இருந்து எங்களை கடை இருக்கிறது முக்கியமா எல்லாம் மெயின் டவுனுக்கு இருக்குது.
இப்ப
KFC பக்கத்துல இருக்குது, பீஸா கட் அங்க பக்கத்துல இருக்குது, எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு மெயின் மெயின் இடங்கள் எல்லாம்.
என்ன அடுத்த ஸ்டெப் போட
அடுத்த ஸ்டெப் என்ன, கடையில உடுப்பு போடணும். கொண்டு வந்து விட்டீங்க, எங்க கொண்டு வந்து விட்டு?
இது எங்கட
இது நான் இது இந்த டைம் இதே 8 மணி 8:30 வந்திருந்தா சும்மா
வேற வேற சாப்பாடு எல்லாம் கிடக்குது. இல்ல நாங்க சும்மா நார்மலா சாப்பிட்டது.
குடக்கங்கஞ்சி, இலக்கஞ்சி, பால் கஞ்சி
உடக்கன் காஞ்சி குடிச்சிருந்தீங்கன்னா சளி என்ன விட்டு போகணுன்ற
என்ன
அதை வாங்கி வந்துட்டு
உங்க உங்க வடிவா பொடியான
வேற இது.
சவுண்ட போட்டு
ஐயோ பணம் இருந்தாப்பா. சரி சாப்பாடு என்ன இருக்கிறது நல்லா இருந்தது இடியப்பமும் என்ன
சாப்பாடுண்டா என்ன சொல்றேன்டா, உண்மையிலேயே அந்த
ம்
வீட்டில் உடம்புக்கு ஒன்றும் எஃபெக்ட் ஆகாமல் ஒரு ஹெல்த்தியான தரமான சாப்பாடு. ஆனால் எனக்கு டவுட் ஆகுது, ஏன் இந்த கடையை விட்டுட்டு வேறு கடையில் நீங்கள் நம்ம கூட்டிக்கொண்டு போகிறீங்க?
தோசை தான்.
நேத்திரவு சாப்பிட்டது,
எப்போ கூட்டிக்கணும் நாங்கள் வேறு இடத்துக்கு? நாங்கள் இங்கே இந்த இந்த கடை இருக்கிற இடத்துல
இந்த
நேத்திரவு சாப்பிட்டுட்டு ஒரு 15 தரம் ஆள் போயிருக்கு.
இங்கே
நான் ஒரு 5 தரம் போயிருப்பேன்.
15 இல்லை, ஓ 15 தரம் மேல.
அது நேற்று இரவு சாப்பாடு இல்லை, எல்லா சாப்பாடும் காரணம், அதுக்கு முழு சாப்பாடும் காரணம்.
அது நீங்கள் முதல்ல தெரிவிக்க வரணும். அந்த தொண்டை நோய் தான் மாறப்போகுது.
அது அப்படியான சாப்பாடு சாப்பிடக்குள்ள கொஞ்சமா சாப்பிடணும். என்ன நான் சாப்பிட்ட மாதிரி என்னடா
ஓ, நீ கொஞ்சம்
நீ டயட் டயட்டுன்ற எனக்கு என்ன டயட் மாதிரி தெரியும்.
எனக்கு தான் சொன்னான் தானே, நீ உனா தெரியும், நான் சொன்னான் தானே. நான் என்ன டிராவலுக்கு கூட்டு
வந்தாலே
அப்போ நான் வரும்போது டயட்டோ அதுக்கு முதல்
ஏத்து நாள் இருந்து நான் சாப்பிடாம அதுக்கு மேலே துவாங்கி துவாங்கி அப்போதான் பழகி கொண்டு வந்தது எனக்கு. அப்படியே நடந்தது எனக்கு விஷயம் உண்மைதானே.
எப்படி சாப்பிட்ட பாருங்க.
ஆனா வந்தா பிறகு நாங்களா வைவாஸ் பண்ணல அது என்னன்னு சொல்லி
எடுத்து வச்சு அது செய்யலாடாப்பா, எல்லாம் ப்ராப்பரா செய்தா மட்டும் தான் செய்யலாம். ஒன்று
அப்படி ஒன்றும் இல்லை, செய்யலான்னு இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை.
அப்ப நான் போட்டு வரேன். இப்போ ஜிம்முக்கு போகிறேன், சாப்பிடுங்க, எனக்கு கோழி இறைச்சி எல்லாம் பண்ணி செய்ய வேண்டியது. அப்ப என்ன ஒரு தனி போக்குல இருக்கு, பிரச்சனை இல்லையே.
ஓடி வேற கடை பக்கத்தோட கார வந்து பார்த்துக்கணும்.
தனிப்போக்குல தீர்மானம் தனிப்போக்கு தான் அடிப்பனவன்.
இப்போ என்னென்னா லஞ்சுக்கு வந்திருக்கிறோம். காலேஜ் போனதெல்லாம் கறி பிடிச்சி எல்லாம் கதை சவுண்டு வராது. திருவண்ணாமலையில் இப்போ எனக்கு இவங்க இந்த கடையில் நல்லா இருக்குமாம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கொண்டு வந்துருக்குறாங்க. ஏன் சாப்பாடை காட்டுறோம்னா இல்லை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். கணக்கை சாப்பிடல, கொஞ்சம் தான் சாப்பிட்றோம். இந்த இதான் என்ன சீசன் தெரியாமல் கிடந்த இதுதான். இங்கே இவர் ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை?
ஓ கார் என்ன புது காரு?
யார் புதுக்காரமா தெரிகிற எல்லாம் உடஞ்சு
புது கார் மாதிரி
அதே தான்.
என்ன
நீ சொல்ல இல்லை
நான் ஒன்றும் சொல்லல, சாப்பிட்டுதான்.
கொடூரு
சுடுவதோ அந்த மாதிரி கிடக்கு போல, நல்லா இருக்கு.
இந்த கொஞ்சம் இயற்கை கெமிக்கல் தான் குறைவு. ஆமா நல்லா இருக்கு. என்ன கார் என்ன புதுக்காத வேண்டவர் அந்த அமல் பூரா அப்படியோ?
இது ரெண்டு கெடுத்தோம்,
எங்க புதுக்கார் காண இல்லை. எது இது புதுக்கார் இல்லையே.
இது ரெண்டு கெடுத்தோம்.
புதுக்காரன்னா அந்த சேட்டால தேய்ச்சா ஊத்த இருக்க கூடாது. பாப்போம்.
எங்க வேணதுக்கு 2 நாள் தான் வெளியில எடுத்தது. காரை வாங்கி டெய்லி துடைச்சு கொண்டு இருப்பாங்க போல. அங்க
இது என்ன ஜோசனை சாப்பிடு.
உடம்பு பயங்கரமா.
எப்படியும் கூட அவரை பஸ் அப்படி வைக்கிறோம்.
என்ன இந்த பனைமரம், நிறைய பனைமரம் கிடக்கு.
எடுங்க தமிழ் ப்ரோ.
அந்த நிலைக்கு பயமா இருக்குது.
இந்த கார் எடுத்து விட்டுட்டு ஓடாம இருந்தா இந்த பிளாக்.
டேய், இப்போ நொங்கு சீசனோடா? நொங்கு ஆ எங்காடா நொங்கு?
அது கைங்க.
ஆ நொங்கு நொங்கு
எனக்கு ரொம்ப சீசன்.
மூன்று வரியா வந்து நொங்கு குடி.
இப்போ என்னன்னு சொன்னால், இந்த நேற்று நாங்கள் வெளிக்கிட்டுட்டு காலமே இங்கே மட்டக்களப்புக்கு வந்து சேர்ந்த நாங்கள் இரவே வந்துட்டோம். வந்து அங்கால ஒரு கடைக்கு பக்கத்தில் படுத்திருந்தாங்க நாங்கள் காருக்குள்ளேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரியே ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருந்தது, அதுக்கு பக்கத்துலேயே படுத்துட்டு இது வரைக்கும் ரூம் எடுக்கல. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 10:47.
இதுவரைக்கும் ரூம் எடுக்க போறதே இல்லை. எங்களோட ரூம் இதுதான்,
இரவுக்கு எடுப்போம், இரவுக்கு ரூம் எடுப்போம். அது உண்மை கதை. இப்போ இந்த நண்பன் ஒரு ஆளோட வீட்டில் போய் டீ ஒன்று குடிச்சு போட்டு கேக்கு சாப்பிட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு நாங்கள் உங்களால் வந்த வேலையை பார்க்க போனாங்க.
எங்களோட ரூம் இதுதான்.
என்ன விஷயம்னு சொன்னால், நாங்கள் முதல்வருக்கு மட்டக்களப்பு வந்த நாங்கள் தானே, அந்த டைமில் ஒரு நண்பரால் ஆக்சிடென்ட் பட்டவர். சரியோ, அவர் என்னென்ன ஆக்சிடென்ட் பட்டவர்னு சொன்னால், மழை அந்தண்டு ராத்திரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை.
என்ன கதைக்கிற?
ஓ
ஆ
மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போ இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தலை கண்ணாடி போடுறவர், அதை விட அந்த தலைக்கு போடுறதுக்கு அந்த இது போட்டு கொண்டு போகல, அலஸ்
கண்ணாடி யூஸ் பண்றானே. அலஸ்பேன்.
அதுக்கு வருத்தம் பார்க்க வந்தவர் மட்டக்களப்புக்கு இங்க.
பேன். அலஸ் பேன்
அப்ப அவன் தான் எங்களுக்கு கடைக்கு சாப்பாடை குடிக்கணும்.
அலஸ் பேன் போடையில. அப்ப மழைக்கு அப்படியே தலைமையெல்லாம் முன்னுக்கு வந்து மாட்டோட கொண்டு அடிச்சு போட்டார் இவர்.
ஆக்சிடென்ட் பட்டவர் இவர் தான். ஆக்சிடென்ட் பட்ட பார்க்க வந்தவர்.
விடிய வரலன்னா பல்லு மிதிக்கல, விடிய சாப்பாடு சாப்பிட போறோம்.
சொல்ல மரியாதைகள் இல்லையாடா.
எல்லாரும் சாப்பாடு.
அப்ப பல்லு இருக்கா, பல்லு இருக்கா, அதெல்லாம் கதைக்காத மரியாதை. ஓகே, இப்போ நாங்கள் இந்த அது பிரச்சனை பூட்டிட்டு இல்லை. அப்போ என்ன எடுத்துருவோம் அப்போ?
என்ன தனி தானே.
ஆ
இந்த காருக்கு சொன்னா அப்புறம் செருப்பு போடுறேன்டா வழியில.
பல்லே மினக்கிறால செருப்பு போட்டு எனக்கு.
இல்லாட்டி
திருப்பி திருப்பி மரியாதை கெடுத்துற அவன நம்ம எவ்வளோ மரியாதை.
நீங்களும் தான்
நான் ப்ரஷ், டூத் பேஸ்ட்டு, ஃபேஸ் வாஷு நான் சாப்பிட இல்லை.
பல்லு மினக்காக கொஞ்சம் தேத்தண்ணி குடிச்சா கேட்கணும் இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே ஆளை பாருங்க, நித்திரி எப்படி நித்திர சொல்றான்னு தெரியுது. ஆளை படியா பாருங்க, இங்கே நித்திர சொல்றான் அப்படியா குனிஞ்ச
எல்லாரும் நித்திரா முன்னுக்கு இருக்கிற மனுஷனை புரட்டலுக்கு.
முன்னுக்கு இருக்கிற அளவுக்கு ரோட்டை இழக்குது. எல்லாரும் மாறி மாறி நித்திர கொள்ளலாம். என்ன நான் தான் ஒரு நாள் ஃபுல்லாக நித்திர கொள்ளாம இருக்கிறேன்.
சேர்த்து பயிர் மாறி மாறி
ஆனா இன்றைக்கு கொள்ளாததுக்கு 2-3 நாள் தொடர்ச்சியாகலும் அது உண்மை கதை. இந்த வேறங்க இந்த என்ன மாதிரி ஓகே நீங்கள்?
வணக்கம். என்ன மாதிரி நாங்கள் ஓகே, ஃபுல் அலைச்சல்லாம் போய் கொண்டிருக்குது.
ஆ ம்
இன்றைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம ஒன்று நினைச்ச ஒரு பிளான் போடுறேன், ஆனால் நம்மளுக்கு ஒரு காட் ஒரு பிளான் வச்சிருப்பாரு.
இன்றைக்கு
இன்றைக்கு உங்களுக்கு இந்த இல்லை பிளான் இதுண்டு, இன்றைக்கு என்ன தெரியா?
இப்போ என்னன்னு சொன்னால் சில நேரம் நாங்கள் கொழம்புக்கும் போகலாம்.
ரைட், இன்றைக்கு ஃபுல் ஓட்டம் தான் இருக்கு. அப்போ நீங்கள்
பாப்போம்,
கொழும்புக்கும் போகலாம், நுவலேரியாக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கவனமாக பார்த்து போயிட்டு வாங்க.
நுவரெலியாக்கும் போகலாம்,
ஏ இவங்களோட நான் சேர்ற தெண்டியோட விட
பதுளைக்கும் போகலாம்.
சில நேரம் மனுஷனுக்கு மயக்க மருந்த கலந்து தூக்கி கொண்டும் போகலாம்.
போகிறேனுங்கோ. நேற்று டவுனுக்கு போவோம், நேற்று சொன்னவங்க மட்டக்களப்பு டவுனுக்கு போவோம் பாண்டு ஏழா நான் கூட்டிட்டு வந்தோன்னே என்ன செஞ்சிருக்கணும், கொண்டு போய் விட்டுருக்கணும். வா அப்படியே கல்முனைக்கு போவோம்னு கூட்டிட்டு வந்து களுவாஞ்சிக்குடியில ரூம் எடுத்து நிற்கவும் எங்க உடுப்பு கூட மாத்தல நான் என்ன.
இங்கே
அதெல்லாம் இப்ப என்னன்னு சொல்லு, நண்பர் தான் ஏற்றி கொண்டு போனவனை கொண்டு போய் காய்ச்சல் விடுவான்.
ஆ
உயிர் நண்பன் அப்படி செய்ய மாட்டான், கூட்டி கொண்டு போய் சாவடிப்பான்.
இப்போ என்னத்துக்கான டேய் என்னத்துக்கான இன்னும் கொண்டு விடையில சொல்லுவோம்.
ஆ ஆ எப்படி டேய் வாய வைக்காதீங்க, இப்பதான் கொஞ்சம் நல்லா வருது.
நீ தனியாக போய் ஏதாவது போய் மறுபடியும் அதுதான்.
வயது போன நேரங்களில் வீடுகளில் இருக்கிற மாதிரி சும்மா அப்படி ரோடு
ஆனால் தமிழ் ப்ரெஸ் குளத்திங் கொடுப்பறா, அதுதான் வடிவா இருக்கடா. அப்போ
எப்படி டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் உண்டு, நம்மளே நம்மளுக்கு ப்ரொமோஷன் தான். நம்மளோட கடையில் நாங்கள் எடுத்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்கள் வேணும்னாலும் நீங்கள் வடிவாக பார்த்து எடுக்கலாம். நம்ம புது கலெக்ஷனும் போட்டிருக்கோம், அதோட வீடியோக்களும் வரும் அப்கமிங் வீடியோவில்.
கணக்கை போட்டிருக்குது,
ஆனால் நாங்கள் வீடியோவில் இந்த வீடியோவிலேயே சொல்கிறோம், கணக்கை உடுப்பு போட்டுட்டோம், கணக்கு பாய்ஸுக்கு போட்டுட்டோம், போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க.
பாய்ஸுக்கு போட்டிருக்கோம், கேர்ள்ஸுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். கிட்ட வந்து நிற்கிறோம். செந்தணல். அது என்ன செந்தணல்னா என்ன?
வணக்கம்.
சோப்பு நெருப்பா?
செந்தணலன், செந்தணலன்
தமிழனில் சரி தணலாம்.
ரத்த சோப்பு, ரத்த நெருப்பு, நெருப்பான ஒரு ஆளாம்.
செத்து சோப்பான ஒரு ஆள், நெருப்பான ஒரு ஆள்.
அப்படித்தான் யூடியூப்.
நம்மளோட வீடியோஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
ஆ
கிளாஸ்
இந்த இதில் பாருங்க, இதுதான் சிந்தனோட வீடு. நல்ல பச்சை பசேல்னு கிடக்குது.
கிளாஸ் தங்கச்சாங்க படிச்சோடு
இதில் எங்களோட செந்தணலன் வீட்டை வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல கேக்கெல்லாம் தந்திருக்கிறார். அந்த மாதிரி இருக்கு கேக்கு.
சாப்பிடாதுன்னு சொல்றான். அது இவர் என்ன சாட்டி சாட்டி இவன் டயட் பேர்ல இது பண்றாரு. நீ இனி ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
இனிப்பு சாமான்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கேண்டா எங்கே போகிறோம்னா மட்டக்களப்பு வந்து நாங்கள் இந்த அளவுக்கு எங்கே போகணும்னு தெரியாது. ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஜீன்ஸோடையும் வந்தவன் நாளைக்கு ஊருக்கு போகிறோம்னு சொல்லி ரெண்டு மாலை ஊருக்கு போகிறதுக்கு விட்டுருவோம். இல்லை ஊருக்கு போகலாம் தான், எங்களும் போகலாம் தான். ஆனால் வந்த வேலைகள் ஒன்றுமே அந்த சரியாக நிறைவேற இல்லை. பட் அது சரியாகும். ஏன்னா சில விஷயங்களுக்கு நாங்கள் பொறுமை காக்கணும். என்ன பொறுமை காத்தா தான் அது சரியாக நடைபெறும்.
ம்
இல்லாட்டி எங்களை பொறுமை காத்து விட்டுரும்.
வீட்டை போகணுமெண்டு இல்லை, நான் அந்த என்னன்னு சொல்றது உடுப்பொண்ணும் கொண்டு இல்லை. திடீர் பயணம் என்னன்னு இப்போ சரி உடனே போகிறதானே திருவண்ணாமலை போட்டு திரும்பி வந்து திரும்பி பாடுறது
வேற உனக்கு என்ன சொன்னவன்?
திரும்பி வார கதை எல்லாம் தெரியும்.
லேசில் போகிறது பாடுறது என்ன 2 நாள் அப்படித்தான் பருவம்னு சொன்னது.
இல்ல இவருக்கு இங்க எல்லோரும் எடுக்க போறது அது தெரியும். அது ஓகே, அது பார்த்துட்டேன்.
ஒரு 2 நாள் 3 நாள் அதுக்கு ஒரு 2 ஜீன்ஸும் 2 ஷர்ட்டும் காணுமென்று தான் நான் வந்தது.
ஆ ஆ
திடீர் பயணம், திடீரென்று மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள், அதால் வந்து கொஞ்சம் நாள் கூடி.
ஆ ஆ ஆ இப்போ பட்டி நான் கூடி என்ன கூட கூட போவீங்கன்னா அவன் கொடுக்க மாட்டான். திருவண்ணாமலை என்று சொல்லி நான் பட்டிக்குலோ, சாரி பட்டிக்குலோவில் இருந்து இப்போ நாங்கள் கொழும்பு நோக்கி ஒரு பயணம். என்னத்துக்காக வேண்டின்னா எனக்கு நான் என்னத்துக்கு வந்து நான் அந்த வேலை பார்க்கறதுக்காக வேண்டி போகிறேன்.
ஓ.
எனக்கு வந்து முன்னுக்கு பாயுது, கதை நிப்பாட்டப்படுகிறது. இப்போ நான் வந்த காரணம் முக்கியமாக வந்ததுக்காக காரணம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேனோ தெரியல. ஆனாலும் பேருந்து பேருந்து வீடியோவில் சொல்கிறேன்.